ஜெய் வாராகி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப புதுமையா இருக்க போது உங்களில் ஒரு சிலர் வந்து ரொம்ப வியந்து பார்க்க போறீங்க. பெண்களின் மனதை கொள்ளை கொண்ட வாராகி அம்மனை பத்தி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஆச்சரியமா, அதாவது வராகி அம்மன் தாயார் வந்து பிள்ளையாருடைய முதுகுல வந்து அற்புதமான ஒரு காட்சி கொடுக்குறார். ஆமாங்க, ரொம்ப ஆச்சரியத்துல வந்து நீங்க ஆழ்ந்து போக போறீங்க. இன்றைய பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது, அதனால பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ நாம வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து செய்ய போறோம் இல்ல? இரண்டாவது முறையா நம்ம நல்லம்பாக்கம் திருக்கோவில வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்ய போறோம். அதை பற்றி ஒரு சில தகவல் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வராகி அம்மனோட அற்புதம் என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சிலர் வந்து வேல்மாறல் பாராயணம் வந்து கூட்டு பிரார்த்தனை என்னைக்குமா செய்ய போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க ஏற்கனவே கொடுத்த பதிவு பார்க்கலையா என்னன்னு தெரியல, இல்லை ஒருவேளை டேட் மறந்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. அதனாலதான் ஞாபகம் ஊட்டும் வகையில இன்னும் ஒரு சில தகவலும் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு. அதாவது இந்த மாசம் தாங்க, மே மாசம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள முருகர் கோவில தான் வந்து நம்ம வந்து இந்த பூஜையை செய்ய போறோம். இந்த பூஜைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரையும் 10 மணிக்குள்ள வந்துருங்க. ஏன்னா நம்ம 10 மணிக்கு ஷார்ப்பா பூஜை ஆரம்பிச்சோம் அப்படின்னா தான் 1 மணிக்கெல்லாம் பூஜையை நிறைவு பண்ணிட்டு அழகா அன்னதானம் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து எல்லாரும் கிளம்பி வர்றதுக்கு சரியா இருக்கும். அதனால முடிஞ்ச வரையும் 10 மணிக்குள்ள வரா மாதிரி பார்த்துக்கோங்க. அதோடு நீங்க வரும்போது என்னென்னலாம் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு டவல், ஒரு துண்டு போல கொண்டு வாங்க. அதாவது வேல்மாறல் பாராயணம் செய்ய அமரும் போது நம்ம கீழே வந்து அந்த துண்டு போட்டு நீங்கள் அமர்ந்து அதுக்கு மேலே பாராயணம் செய்கிற மாதிரி இருக்கட்டும். அதனால அவங்கவுங்க வரும்போது ஒரு சின்ன டவலோ துண்டோ அந்த மாதிரி வந்து கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் வந்து வேல்மாறல் புத்தகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க ஒரு சிலருக்கு வேணா நான் தரேன். இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து கௌரி சிஸ்டர்கிட்ட வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த புத்தகம் இருக்குது அப்படின்னா கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வேல் வந்து சாமி கிட்ட வச்சு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க கொண்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு 10 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து நான் வரணும்னு ஆசையாக இருக்குது, எப்படி வரதுனே தெரியலமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு ஏரியாவிலேருந்து வரீங்கன்னு வைங்களா. சிலருக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து வண்டலூர் வந்து வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகக்கூடிய பஸ் ஏறினா மட்டும்தான் கண்டிகையில் நம்ம ஸ்டாப் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம ஆட்டோ பிடிச்சி வரணும். இப்போ உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னோட நம்பர் வந்து நான் கீழே தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரும்போது உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வழி சொல்கிறேன். அதே சமயம் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன். இந்த நம்பர் வந்து என்னுடைய கணவருடைய நம்பருங்க. எதனால் நான் இந்த நம்பர் தரேன்னா, நான் முடிஞ்ச வரைக்கும் பூஜை வந்து லைவ் போடணும்னு பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எனக்கு டவுட்காக வேண்டி ஃபோன் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். இப்போ நான் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பூஜை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தால் நான் கட் பண்ணி தான் விடுற மாதிரி இருக்கும். அதனால வேண்டி நான் கீழே இருக்க இந்த நம்பர் என்னுடைய கணவருடைய நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட் எல்லாம் கேட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் 10 மணிக்குள்ளே பூஜைக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ ஒரு சிலர் வந்து மே 25 அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்று என்னுடைய மகனுடைய பிறந்த நாள், என் மகளுடைய பிறந்த நாள், எங்களுடைய கல்யாண நாள் அப்படின்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னு கேளுங்களேன், ஏன்னா எனக்கும் அன்னைக்கு பிறந்த நாளுங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியவே இல்லை. அதாவது 11 வைக்கலாமா 18 வைக்கலாமான்னு டேட் பார்த்துட்டே வந்தோம். மே மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை. சரி, ரெண்டுமே செட் ஆகலைன்னு போது 25 நாள் பார்த்தாச்சு, அன்னைக்கு பூஜை செய்யலாம்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்றீங்க என்னுடைய கல்யாண நாள் பிறந்த நாள் நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகத்தில் வருது மே 25 நம்மளுடைய பிறந்த நாளும் கூட இல்லை அப்படின்னு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்க எல்லாரையும் நான் நேரில் பார்த்து ஆசீர்வாதம் வாங்க போகிறேன் இல்லையா, அதனால எனக்கு வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த பூஜைக்கு தங்களால் முடிந்த உதவி வந்து இப்போ வேல்தானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை இந்த பூஜைக்காக வேண்டி உங்களால் நன்கொடை ஏதாவது தரணும்னு நினைக்கிறீங்க, அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிவகுருநாதன் அவர்களுடைய நம்பரை வந்து நான் தரேன். இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது கொடுங்க. அன்றைய வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து ரொம்ப இனிதா முருகனோட அருளால் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ நாம வந்து வராகி அம்மன் எப்படி அங்கே வந்து நான் இருக்கிறேன் அப்படின்றத வந்து உணர்த்தினாங்க, யார் மூலியமா உணர்த்தினாங்க, அம்மாவுடைய காட்சிகள் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த விஷயம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னா இளவரசி அம்மா இவங்க. சரி, இப்போ நம்ம வராகி அம்மன் திருக்கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போமா? ராமநாதபுரம் மாவட்டம் பரங்குடிக்கு போற வழியில கீழப்பார்த்தினூர் அப்படின்ற ஊர்ல மிகப்பெரிய ஒரு சிவன் கோவில் உண்டுங்க. அந்த சிவன் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம ஒரு பக்கம் பிள்ளையார் இருப்பாங்க, ஒரு பக்கம் முருகர் இருப்பார்ல, அந்த மாதிரி தான் வந்து அங்கே காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அமைக்கப்பட்ட பிள்ளையாருடைய முதுகுல தான் வராகி அம்மன் வந்து குடிக்கொண்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த வராகி அம்மன் இங்க வந்து நான் அமர்ந்திருக்கேன் அப்படின்றது எப்படி யார் மூலியமா சொன்னாங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து பிள்ளையாருடைய சிலையை திருடி கொண்டு போய் வந்து வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து நிறைய ஊர்களில் வந்து பிள்ளையாருடைய சிலையை திருடுறதை நீங்க பார்த்துருப்பீங்க. கண் கூட எங்க ஊர்லயுமே வந்து நடந்திருக்குங்க. அப்படிதான் வந்து அங்க இருக்கக்கூடிய, அதாவது சிவன் கோவிலுக்கு முன்னாடி பிள்ளையார் சிலை இருக்கு இல்லையா, அந்த பிள்ளையாரை தூக்கிறதுக்கு இரவு நேரத்துல திருடர்கள் வந்திருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையாரை தூக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்க. பிள்ளையாரை தூக்க முடியல. அப்படி அவங்க முயற்சி செய்ததுல அந்த பிள்ளையாருடைய ஒரு கை கூட கொஞ்சம் உடஞ்சது போல இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, பிள்ளையாரை நம்மளால தூக்க முடியாது அப்படின்னு அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்க்குறாங்க. முருகர், குட்டி முருகர், சின்னதாக பால முருகராங்க. ரொம்ப முக அமைப்பு அவ்வளோ லட்சணமா இருக்கும் முருகருக்கு, சொல்லவா வேணும். அவ்வளோ அழகா இருக்கிற முருகரை, அதாவது பிள்ளையாரை தூக்கணும்னு வந்தவங்க தூக்க முடியல, அழகா முருகரை தூக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில ஊர் மக்களே வந்து திரண்டு பாக்குறாங்க, இங்க இருந்த முருகர் சிலையை காணுமே அப்படின்னும் போது பார்த்தா பிள்ளையாருடைய கை வந்து உடஞ்சிருக்கிறதையும் இவங்க பாக்குறாங்க. படுபாவி பசங்க சாமி சிலையெல்லாம் வந்து திருடிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்க முருகர் சிலையை எடுத்த இடத்துல ஒரு படம் வந்து வாங்கி வைத்து இவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. அந்த திருக்கோவில வந்து பூஜை செய்துட்டு இருப்பாரு குருக்கள். அவரால் வந்து தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ இவரா போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு, அப்பா நீயே வந்து கோவில்ல இந்த திருப்பணி வேலைகள் எல்லாம் செய், சாமிக்கு அபிஷேகம்லாம் செய் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவருக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, அதாவது மந்திரங்கள்லாம் எதுவும் தெரியாது. இவர் போய் சொன்னதும் என்னன்னா, எனக்கு எதுவுமே தெரியாதே, நான் எப்படி எந்த மந்திரம் சொல்வேன், என்ன அபிஷேகம் செய்வேன் அப்படின்னும் போது அவர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு வேத முறைகளை சொல்லி தர மாதிரி நாக்குல ஓம் அப்படின்னு வந்து இந்த குருக்கள் அந்த குருக்களுக்கு வந்து நாக்குல இவர் வந்து ஓம் அப்படின்னு பண்ற மாதிரி எழுதியிருக்கார் போல. அதுக்கப்புறமா அவர் நிறைய மந்திரங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எதுவுமே தெரியாத, எந்த மந்திரமும் எனக்கு தெரியாம இருந்த ஒருத்தர் அவ்வளோ அழகா மந்திரங்கள் இப்போ படிப்பாராம். அதுவே வந்து பெரிய கடவுள் செயல் தான் சொல்வேன். ஏன்னா இப்போ யார் புதுசா ஒரு குருக்கள் வரப்போறாரோ அவருடைய கனவுல வந்து ஒரு அசரீரி ஒரு குரல் கேட்குது, நீ தான் இனிமே கோவில்ல வந்து பூஜை செய்ய போற அப்படின்னு வந்து ஒரு அசரீரி குரல் கேட்குது. மறுநாள் தான் இந்த குருக்கள் வந்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி நீ தான் இனிமே இந்த பூஜை செய்யற அப்படின்ற மாதிரி மொத்த பொறுப்பையும் தூக்கி அவர்கிட்ட கொடுத்தாச்சு. இதெல்லாம் எதற்காக எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல வராகி அம்மன் இருக்கிறத உணர்த்த போறா. அவளுக்கு யார் பூஜை செய்யணும் அப்படின்றத அவ தானே முடிவு பண்ணுவா. அதற்காக வேண்டிதான் இந்த வேலைகள் எல்லாம் நடக்குதுன்னு பின்னாடி தான் இவங்களுக்கு எல்லாமே புரிய வருது. அப்படி ஒரு நாள் பிள்ளையாருக்கு நல்லா அபிஷேகம்லாம் செய்து கீழே பிரசாதம்லாம் சாமிக்கு வைப்பாங்கல்ல, இதெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. பொழுது சாயிர நேரம் ஆயிடுச்சு. சரி நம்ம கோவில் வந்து மூடிட்டு கிளம்புவோம் அப்படின்னு வந்து குருக்கள் வந்து கோவிலுக்குள்ள இருக்கிறாரு. அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு சின்ன, அதாவது சின்ன ஒரு பன்றி ஒன்று வருது. ரொம்ப குட்டி போல இருக்கு. அந்த பன்றி வந்து நேராக பிள்ளையாரை வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. உத்து பார்த்து இவர் அங்கே உள்ள கோவிலுக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த உத்து பார்த்துக்கிட்டே இருக்க அந்த பிள்ளையாரை வந்து அந்த பன்றி பார்த்துக்கிட்டே இருந்து அப்படியே சுற்றி வந்து பிள்ளையாரோட முதுகையே உற்று பார்க்குது. இவர் அங்கேருந்து பார்க்குறாரு. அப்போ என்னன்னா, இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை, புதுசாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சாமிக்கு அங்கே பிரசாதம் வச்சிருக்கோம் இல்லையா, அது சாப்பிட வந்திருக்கு போல, நம்ம ஏன் திறத்துவானே, அது சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு வந்து இவர் விட்டுடுறாரு. ஆனால் அந்த பன்றி வந்து கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு திரும்ப போயிருச்சு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா சாப்பிட்றதுக்கு இத்தனை பொருட்கள் இருக்கு, எதுவுமே சாப்பிடலையே அப்படின்னு வந்து இவர் யோசிச்சுட்டே இருக்காரு. அது ஒரு நாள் போயிருச்சுங்க. அப்படியே ஒரு 2 நாள் கழிச்சு திரும்பவும் வந்து ஒரு பெரிய ஒரு பன்றி ஒன்றும் வருது. வந்து கோவிலுக்கு உள்ள இருக்கிறாரு. அந்த பன்றி வந்து திரும்பவும் அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி நின்று முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து உள்ள இருந்து பார்க்குறாரு. இப்போ இது கொஞ்சம் பெரிய பன்றியா இருக்கு, கண்டிப்பா இது சாப்பிட தான் வந்திருக்கும், நாம ஏதாவது வந்து சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு சாப்பிட எடுத்துட்டு வரலான்னு இவர் போறாரு. ஆனா அந்த பன்றி என்ன பண்ணுது, பிள்ளையாரை பார்த்துட்டே இருந்து சுத்தி வந்து திரும்ப வந்து பிள்ளையாரோட முதுகையே உற்று பார்த்துக்கிட்டு இருக்கு. இவர் போயிட்டு சாப்பிட ஏதாவது கொண்டு வரலான்னு வாழைப்பழமோ ஏதோ கொண்டு வெளியே வர்றதுக்கும் அங்க நின்று பார்த்துக்கிட்டு இருந்த பன்றி வந்து அப்படியே அவர் கண் முன்னாடி அப்படியே மாயமா மறைஞ்சு போகுது. இவருக்கு வந்து வெல வெளத்து போறாரு. என்னடா இது, ஒரு பன்றி வந்தது கண் எதிர்க்க இங்க நின்று பார்த்துட்டு இருந்தது, ஒரு நிமிஷத்துல அந்த பன்றி எங்க போச்சுன்னே தெரியல, அப்படியே மாயமா இருக்கான் இவருக்கு. இதை வந்து இவருக்கு வெளியே சொல்லவும் முடியல, இது என்னன்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்றதால இதை இவர் மனசுக்குள்ளேயே வந்து போட்டு வச்சுக்கிட்டாரு. இதை வெளியே யார்கிட்டயுமே சொல்லவே இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் ஒரு சித்தர் ஒருத்தர் வராரு. காவி உடையில கழுத்து நிறைய ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு சிவமே சொரூபமா சித்தர் ஒருத்தர் வராரு. வந்தவர் வந்து இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த பிள்ளையாரோட முகத்தை பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாராம். என்னங்க ஐயா என்ன அப்படின்னும் போது, இங்க வாராகி தாய் குடிக்கொண்டு இருக்கிறா அப்படின்றார்.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ இவங்களுக்கு இது என்ன ஏது என்ன தெய்வத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியல. இது கிட்டத்தட்ட இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்போ வராகி அம்மனை அங்கே வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து சிரிச்சுக்கிட்டு இங்கே வாராகி தாய் குடிக்கொண்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்றாரு. இனி ஐயா நீங்கள் என்ன சொல்றீங்க, என்ன ஒன்றும் புரியலங்க ஐயா அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அப்போ அவர் ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து காமிக்கிறார், வராகி அம்மனை ஃபோட்டோவாக காமிக்கிறார். இந்த தாய் தான் இங்கே குடிக்கொண்டு இருக்கிறா அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. வந்து முன்ன பின்ன இது வரைக்கும் வராகி அம்மனை அவர் பார்த்ததே இல்லை. அந்த ஃபோட்டோ வாங்கி பார்த்ததும் அப்படியே பன்றியோட முகம், அம்மாவுடைய முகம் இருக்கு. இப்போ அவருக்கு வந்து ஒரு ஒரு விஷயமா இவருக்கு புரிய வருது. அப்போதான் அவர் சொல்றாரு, வராகி அம்மன் இங்கே குடிக்கொண்டு இருக்கிறான்னு சொல்றீங்களே, எங்க இருக்கிறா என்னன்னு எங்களுக்கு தெரியலங்க ஐயா அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, பிள்ளையாரோட முதுகை போய் பாருங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இவங்க யாருக்கும் ஒண்ணுமே புரியல, இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை இல்லையா. திடீர்னு வந்து போய் பார்க்குறாரு, சாட்சாத் அப்படியே வராகி அம்மனுடைய உருவம் வந்து தெளிவாக தெரியுது, அந்த பிள்ளையாரோட முதுகுல தெரியுது. அவர் வந்து வராகி அம்மனை பஞ்சமி தோறும் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதாவது இருக்கிறத வந்து உணர்த்திட்டு போயிட்டாரு சிவமாக வந்து. குருக்கள் என்ன பண்றாருன்னா, பிள்ளையாரோட முதுகுல வந்து வராகி அம்மன் இருக்கிறதா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே பின்னாடி கீழே அமர்ந்து பார்க்குறாரு. அம்மாவுடைய உருவம் வந்து தெரியுது, இங்க வராகி அம்மனா இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அம்மா வந்து கண் திறந்து இப்படி பார்க்குறா. அதை பார்த்ததும் அப்படியே அளந்து போயிட்டாங்க. அவர் கூடவே சேர்ந்து இன்னும் நிறைய மக்களும் இருக்கிறாங்க. அம்மா இங்க இருக்காளா அப்படின்ற வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கண் திறந்து அப்படியே ஒரு காட்சி கொடுக்குறா. அப்படியே அலண்டு போய் வெளவெளுத்து போறாங்க இவங்க எல்லாரும். அதுக்கப்புறமா வாராகி தாய் இங்க குடிக்கொண்டு இருக்கிறா அப்படின்னு வந்து இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, பஞ்சமி தோறும் மஞ்சள் அரைத்து, இவங்க கைப்பட மஞ்சள் அரைத்து அம்மாவுடைய முகத்தை வந்து அப்படியே அழகா வரைகிறாங்க. அதாவது பிள்ளையாரோட முதுகுக்கு பின்னாடி வாராகியம்மனுடைய முகம் வந்து அப்படியே அவ்வளோ அழகா வரைகிறாங்க. அது ஒரு அம்மா வந்து செய்யறாங்க. நான் வந்து செய்யறேன் அப்படின்னு அவங்களா விருப்பப்பட்டு வந்து அம்மாவுடைய முகத்தை வந்து அவ்வளோ அழகா வரைஞ்சு பார்க்குறாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, வராகி தாய் இவ்வளோ அம்சமா அவ்வளோ அழகா வந்து இங்க குடிக்கொண்டு இருக்கு, அதுவும் பிள்ளையாரோட முதுகுக்கு பின்னாடி அப்படின்னும் போது எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அங்கே ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பஞ்சமி தோறும் அம்மாவை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டு இளவரசி அம்மாவும் அங்கே போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா ஏற்கனவே ஒரு அம்மா வந்து முக அமைப்பு செய்துட்டு இருக்காங்களே, இதெல்லாம் இவங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க போல. அம்மாவுக்கு இவ்வளோ அழகா செய்யறாங்களே, அம்மாவே கண்ணு இப்படி வரைகிறாங்க, மூக்கு இப்படி வரைகிறாங்க, இதெல்லாம் இவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களால முடிஞ்ச மஞ்சள் எல்லாம் அரைச்சி கொடுப்பாங்களா அம்மாவுக்கு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சு மஞ்சள் அரைச்சி தான் அம்மாவுக்கு வந்து இதை செய்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்ல. அன்னைக்கு ஒரு நாள் இதே போல் பஞ்சமிக்கு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போனால் ஏற்கனவே வந்து முக அமைப்பு செய்வாங்க இல்லையா, அவங்க வந்து அன்னைக்கு வரவே இல்லை. குருக்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வழக்கமாக வந்து செய்கிறவங்க வரவே இல்லையே என்னடான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அம்மாவுக்கு வந்து இத்தனை நாள் இதை பார்த்துட்டே இருந்தாங்களா இளவரசி அம்மாவுக்கு, நாம ஏன் இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்தது போல. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கே அப்படின்னுட்டு, ஐயா நான் செய்யட்டுமா, மஞ்சள் அரைச்சி நான் பூசட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அம்மா நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யுங்கம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அம்மா வந்து எத்தனை நாள் வந்து செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க இல்லையா, பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் பயம் இருக்குது, அம்மாவோடைய முக அமைப்பு கரெக்டாக கொண்டு வரணுமே அப்படின்னு. அம்மாவை மனசு முழுக்க வந்து நினச்சிக்கிட்டு மஞ்சள் அரைச்சி இவங்க பூசுகிறாங்க. முதல் முறையாக செய்கிறாங்க. அழகாக செய்து முடிச்சுட்டு கண்ணு வைக்கிறதுக்கு இவங்களுக்கு வரலை. அந்த கண் அமைப்பு வந்து எப்படி வைக்கணுன்றது இவங்களுக்கு வரலையே. அப்போ அம்மா எனக்கு வந்து கண் எப்படி வைக்கணும் என்னன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த புருவத்தை இப்படி தூக்கி அம்மா வந்து காமிக்கிறாளாம். அந்த கண்ணு வைக்கிறதுக்கு புருவத்தை தூக்கி காமிச்சாலாம். இவங்களுக்கு வந்து அவ்வளோ சிலிர்ப்பாக இருந்தது. அதை சொல்ல சொல்ல அவ்வளோ அழகாக வந்து இவங்க கண் அமைப்பெல்லாம் வச்சுட்டு பார்த்தா அவ்வளோ அம்சமாக இருக்காங்க அம்மா. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அந்த ஃபோட்டோ எல்லாமே நான் சென்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. வாராகி தாய் வந்து எங்கும் நிறைஞ்சவ. நாம் எத்தனையோ வகையான வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கோம். அத்தி வராகிலாம் வந்து அவ்வளோ விசேஷம். இப்போ இங்கே இது பாருங்க, பிள்ளையாரோட முதுகுலேயே வந்து தாய், அதாவது தன் பிள்ளையோட முதுகுலேயே வந்து அம்மா காட்சி கொடுத்தா மாதிரி எவ்வளோ அம்சமாக வந்து காட்சி கொடுக்குறா அப்படின்னு.
ஓ மஞ்சள் அபிஷேக காரிக்கே, மஞ்சள் அபிஷேக காரிக்கே, மஞ்சள் அபிஷேக தன்னோ வாராகி பிரஜோதியா. மாப்படி அபிஷேக காரிக்கே, மாப்படி அபிஷேக காரிக்கே, எங்கள் வராகி அம்மனுக்கே, வராகி அம்மனுக்கே அரோகராம். வித்மயம் மைசத்வஜாய தீமகிம் தன்னோ வாராகி பிரஜோதயா. தேன் அபிஷேக காரிக்கே, தேன் அபிஷேக காரிக்கே, தேன் அபிஷேகம் இளநீர் அபிஷேக காரிக்கே, வராகி அம்மனுக்கே, வராகி அம்மனுக்கே, வராகி அம்மனுக்கே.
இவங்க தான் இளவரசி அம்மா. இப்போ அம்மாவுக்கு வந்து இவங்க மஞ்சள் அலங்காரம் செய்ய போகிறாங்க. இவங்களை ஏன் அம்மா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு விசேஷம் இருக்குங்க. அம்மா என்ன சொல்கிறது, அவங்க வந்து சிவபுராணம் பாராயணமும் தேவார திருவாசகம் பாராயணத்துக்கும் அம்மா தொடர்ந்து போகக்கூடியவங்க. அவங்க ஒவ்வொரு கோவில்களாக போய் தேவார திருவாசகம் பாடுவாங்களே, அந்த மாதிரி அம்மாவும் போய் பாடுவாங்களாம். அப்போது நமக்கு யார் அலங்காரம் பண்ணணும், நமக்கு யார் பூஜை செய்யணுன்றதையும் தாயார் வந்து தேர்ந்தெடுத்த மாதிரி இருக்குல்லங்க. அம்மாவோட முக அமைப்பு வரைகிறதுன்றது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ அம்சமாக வந்து தனக்கான ஒரு உருவத்தை காட்டி இங்கே எவ்வளோ அம்சமாக வந்து அம்மா நமக்கு காட்சி கொடுக்குறா பாருங்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேணும்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அந்த ஐயர் சொல்லும்போது ஒவ்வொரு தடவையும் மஞ்சள் அபிஷேக காரிக்கே அரோஹரா அப்படின்னா பாருங்க. இந்த அரோஹரா இதுவரையும் நான் வந்து வராகிக்கு சொல்லி கேட்டதில்லை. எனக்கு வந்து ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்துச்சு.
அம்மா பகல்ல தூங்கி இரவுல வந்து முழித்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. என்னதான் சாயந்தர நேரம் மஞ்சள் அரைச்சி இவனை பொழுதோடு இருக்கும்போது செய்தால் நல்லா இருக்கும்னு மஞ்சள் அரைச்சி இவங்க வந்து அலங்காரம் செய்ய ஆரம்பிப்பாங்களாம். ஆனால் என்னதான் டைம் ஆகுதுன்னே தெரியாது, கரெக்டாக இரவு நேரம் வரைக்கும் அந்த பூஜைகள் வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். இரவு நேரத்தில் இவங்க செய்து முடிக்கும் போது முகம் வந்து இப்படி கீழே பார்த்தா மாதிரி தான் இருக்குமா. ஆனால் அந்த பூஜை பண்ணுற நேரத்துக்கு இப்படி நிமிர்ந்து எல்லாரையும் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு இரவு நேரத்தில் ஆட்சி செய்கிற இல்லையாவ அப்படி அப்படியே துடிப்போடு இருப்பாளாம். அந்த பூஜை இரவு நேரத்தில் செய்யும்போது மட்டும் அவ்வளோ முகம் அமைப்பு அப்படி கலகலகலன்னு எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்குமா அம்மாவுடைய முகம். அப்படி ஒரு நாள் வந்து நல்ல பூஜை முறைகள் நல்லா எல்லாரும் சத்தமாக வாராகி அம்மனுடைய போற்றிகளும் மந்திரங்களும் சொல்லி பூஜை அர்ச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு அம்மா ஒருத்தவங்க வராங்க. அதாவது நல்ல சிவப்பு நிற புடவை கட்டிக்கிட்டு அம்மா தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு ஒரு அம்மா ஒருத்தவங்க வராங்க. வந்து இவங்க செய்யறதெல்லாம் பார்த்து அப்படியே மனமகிழ்ந்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதற்கு அவங்க சொல்கிறாங்க, நான் உத்தரகோச மங்கையிலேருந்து வரேன். நாங்கள் 7 பேர் வந்தோம். அங்கே வேப்ப மரத்தடியில் 6 பேர் நின்றுட்டு இருக்காங்க. சொல்லும் போதே உடம்பு சிலிர்க்குது. அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான் இங்கே ஏதோ பூஜை சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்றாங்களாம். இவங்க வந்து பூஜை முறைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து நெய்வேத்தியம்லாம் இன்னும் பண்ணலைன்றதுனால, அம்மா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இருங்க, நாங்கள் நெய்வேத்தியம்லாம் பண்ணிட்டு பிரசாதம் தரோம், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் வந்து வயிறார சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் பண்ணுற பூஜையெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து தஞ்சாவூர் போகணும், எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அம்மா வந்து கிளம்பிட்டாங்களாம். இங்கே அங்கே வந்து ரொம்ப இருட்டாக இருக்குமா, கொஞ்சம் கழனி காடு போல இருக்கு. குருக்கள் சொல்லியிருக்காரு, அம்மா நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் டார்ச் கொண்டு வரேன், அந்த கரை ஓர வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வழி காமிச்சு விடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஓடி போய் டார்ச்சர் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள அம்மாவை காணோமா. இங்கே தானே நின்றுட்டு இருந்தாங்க, யார் எங்கே போனாங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதோட விட்டுட்டு இவங்க பூஜை முறைக்கு வந்துட்டாங்க. பூஜையெல்லாம் நிறைவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் யோசிச்சு பார்க்குறாங்க, வந்தது உத்தரகோச மங்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் போக போகிறது தஞ்சாவூர்னு சொல்கிறாங்க. அப்போ வந்தது யாரு? வராகி அம்மன்ல. இவங்களுக்கு அப்போதான் அது புரியுதா பாருங்களேன், எவ்வளோ ஒரு அற்புதம்ல. அதை நம்மளால அதை உணர முடியல பாருங்க. தெய்வமே அங்கே வந்து நின்னாலும் அதை உணரக்கூடிய அந்த சக்தி நமக்கு இல்லாமல் போதில்லை. அவ்வளோ ஒரு பூரிப்பும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம செய்யக்கூடிய பூஜை அம்மா பார்க்கவே இங்கே வந்துட்டா அப்படின்ற மாதிரி நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை வைத்து நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆறுதலாக வந்து அந்த ஒரு வார்த்தையை நமக்கு எப்படியாவது யார் மூலியமாவது சொல்ல வச்சிருவா. அதை வந்து அதை உணர்ந்தா மட்டும்தான் அது புரியும் அப்படின்னு கூட நான் சொல்வேன். நான் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா அங்கே யாருக்காவது ஏதாவது வேண்டுதல் நிறைவேறிச்சாமா அப்படின்னு நான் கேட்டு வாய் கூட மூடலை. அதுக்குள்ளே அவங்க சொல்கிறாங்க, அம்மா ரொம்ப நீண்ட நாளாக ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவங்க கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து பஞ்சமி தோறும் வருவாங்க. எங்கே இருந்துன்னா தஞ்சாவூர்லேருந்து இங்கே வருவாங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே அம்மாவை வழிபாடு செய்துட்டே போகிறாங்க. இப்போ அவங்க வந்து மாசமாக இருக்கிறாங்க. வர 11ஆம் தேதி வந்து வளகாப்பு வச்சிருக்கிறோமா அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. அம்மா கேட்டால் அம்மா தராமல் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனால் வர 11ஆம் தேதி வளகாப்பு வச்சிருக்கிறோமா, ரொம்ப விசேஷமாக அங்கே வந்து செய்வோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக அம்மாவை மனமுருக வேண்டி இருக்கிறவங்க எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம கேட்ட உடனே நடக்கலையே அப்படின்ற மட்டும் யாருமே வந்து வருத்தப்படக்கூடாது. கண்டிப்பாக கால நேரம்னு வரும்போது அதை கணிஞ்சு நமக்கு கை நிறைய வந்து அம்மா கொடுப்பா. மனமுருகி வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இன்று இப்படி ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவிலை பற்றி சொன்னதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் நம்ம வராகி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. அதுவும் முழு முதல் கடவுளான பிள்ளையாரோட முதுகிலே வராகி அம்மன் வந்து இப்படி ஒரு காட்சி கொடுப்பா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. நல்ல நல்ல ஒரு அற்புதமான வீடியோ பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வராகி அம்மனோட அருள் வந்து பெறட்டும். சரிங்க, அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.